அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு, உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, வாழ்க்கையில் நிறைய குழப்பம் இருக்குது, உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்லாம் நீங்கள் குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தேவையில்லாத உணர்வுகள் காணப்படும் நாளாக அமையலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெற தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணி நிமித்தமான பயணங்கள் இருக்கும். சக பணியாளர்களுடன் மோதலை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. அகந்தை உணர்வு காணப்படலாம். இதனால் குடும்பத்தின் அமைதி கெட்டு போகலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி ஆதாயம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவினங்களை கண்காணிப்பது நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். கால்களில் வலி மற்றும் செரிமான கோளாறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். பொறுமையும் உறுதியும் அவசியம் தேவைப்படுகிறது. இன்று நல்லதையே எண்ணுவது மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று உற்சாகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் காணப்படக்கூடிய சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களிடையே பிணைப்பை வலுப்படுத்த முயற்சி எடுப்பீர்கள். முயற்சியை மென்மையாக கையாளுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணம் வீணாக செலவாகலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு பழக்கத்தை கண்காணிப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை எனில் இன்று நீங்கள் இதயம் தளர்ந்து விட வேண்டாம். சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு முறை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று உங்களுக்கு பொறுப்புகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற முறையாக நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவீனங்கள் அதிகமாக இருக்கலாம். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். செரிமான கோளாறு காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் உணவு பழக்கத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்னும் அதிக முயற்சி செய்ய வேண்டும். மேலும் எந்த விஷயங்களுக்கு முதலிடம் தர வேண்டும் என உணர்ந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமைகளை சந்திக்க நேரிடலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. சிறந்த திட்டமிடல் மிகவும் அவசியம். பணியை குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் பிரச்சினை காரணமாக குடும்பத்தில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். குடும்ப அங்கத்தினர்களிடையே நேரம் ஒதுக்கி அவர்களிடம் கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண பரிவர்த்தனையின் போது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கலாம். உங்களது தோள்களில் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக அமையலாம். எளிதில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமையலாம். இன்று திருப்தி காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் அதிகமாக இருக்கலாம். பணியில் ஏற்ற இறக்கம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படலாம். இன்று உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது பல்வலி உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவு உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளுக்கு பின் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. செயல்களில் முன்னுரிமையை உணர்ந்து அதன்படி ஆற்றுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமாக நீங்கள் வெற்றி அடையலாம். சக பணியாளர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தலாம். எனவே கவனமாக இருப்பது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும் நாளாக இருக்கலாம். குடும்ப அங்கத்தினர்களிடம் நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவுடன் செலவும் சேர்ந்தே காணப்படுகிறது. சீரான நிதி நிலைமையை தக்க வைத்துக் கொள்ள திட்டமிடல் மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் மிதமானதாக காணப்படும். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த நாள் உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவின் பிணைப்பு குறைந்து காணப்படுவதால் குடும்பம் பாதிக்கப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதால் ஒன்றும் பயன் கிடையாது. பிரியமானவர்களுடன் நேரம் செலவழித்து அவர்களை இன்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பண பரிவர்த்தனையில் கவனமோடு இருக்க வேண்டியது நல்லது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் வலி அல்லது தலைவலி போன்ற சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை உங்களுக்கு மிகவும் அவசியம். உங்களிடம் காணப்படக்கூடிய இசைவற்ற தன்மை தடைக்கல்லாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில இறுக்கங்கள் காணப்படலாம். தைரியம் மற்றும் உறுதியின் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயங்களில் சூடான விவாதங்கள் நடைபெற வாய்ப்பிருக்கிறது. அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சிறப்பான நாளாக அமையாது. கடின உழைப்பை நீங்கள் இன்று நம்ப வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மையும் தீமையும் கலந்தே காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தாமதங்களுக்கு வருந்த வேண்டாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் இறுக்கமான சூழ்நிலைகளை திறமையாக கையாள கற்க வேண்டும். இல்லையெனில் தவறுகள் நேரிடலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பதட்டம் காணப்படலாம். நல்ல சூழ்நிலையை உருவாக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்காது. பணத்தை பொறுத்தவரை உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். குடும்பத்தினரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களிடம் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகளை தவிர்க்க கவனமாக பணியாற்ற வேண்டும். முயற்சியின் மூலமாக இன்று உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில சச்சரவுகள் காணப்படும் நாளாக இருக்கலாம். பக்குவமான முறையில் விஷயங்களை கையாள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. நீங்கள் பணத்தை அதிகம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். பொறுப்புகளை இன்று திறமையாக கையாள்வதில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகள் மற்றும் குடும்பத்தின் வளர்ச்சி பற்றிய கவலை காணப்படலாம். அதிகமாக யோசிப்பதன் மூலமாக இன்று குழப்பம்தான் மிஞ்சும். எனவே அதிகமாக யோசிக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகத்தின் மூலமாக பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. செலவு செய்வதற்கு முன் கவனமாக யோசித்து செயல்படுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தோள்களில் காணப்படக்கூடிய பிரச்சனை இன்று காணப்படலாம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது சிறப்பு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலையுடன் காணப்படும் நாளாக இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய செயல்களின் மூலமாக இன்று புத்துணர்ச்சியோடு எழ முயற்சி செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக காணப்படாது. கீழ் பணி புரிவோரிடத்தில் இன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியை எதிர்பார்க்க இயலாது. பிரச்சனைகளுக்கு நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சேமிப்பது கடினமாக இருக்கலாம். ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. இன்று உங்களுக்கு குடும்ப அங்கத்தினருடைய உடல் நிலைக்காக செலவு செய்ய நேரிடலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.